Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, Marina beach போகணும் அப்படின்னு ஏற்கனவே வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு கடை வீதிக்குள்ளே ஒரு ரவுண்டு வந்துட்டு வெளியில் வந்துட்டோம். சூப்பராக லைட்டு வெளிச்சத்தில் அவ்வளோ அழகாக இருந்தது. எழிலகம் முன்னாடி நின்றுட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கலர் கலராக லைட் மாதிரி செட் பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தாங்க. பபுள்ஸ் மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு இந்த லைட் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தோம். தூரத்தில் நின்று பார்க்கும்போது அழகாக இருந்தது. இருட்டு வெள் இருட்டில் இந்த வெளிச்சம் சூப்பராக இருந்தது. ரெண்டு நூறுரூவா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாட்டி விசாரிச்சுட்டு கம்முன்னு போயிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் வந்து வச்சிட்டு இருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுத்தா போதும்னு சொல்லி வாங்கி வச்சிட்டு இருந்தாங்க. நானும் என் தங்கச்சியும் சமோசா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். மதிய நேரத்தில் வாங்கி சாப்பிட்றத நைட் நேரத்தில், அதுவும் தண்ணியில் விளையாண்டுட்டு வந்து வாங்கி சாப்பிட்றீங்க, சளி பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தேன். எனக்கும் கூட கொடுத்தாங்க, நானும் வாங்கி சாப்பிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ஃபஸ்ட்டெல்லாம் சீமை தண்ணி விளக்கு வச்சுருப்பாங்கள்ல, அது மாதிரி இருந்தது. இங்கே தான் வாங்கலாம்னு சொல்லி வந்தோம். பார்த்திங்கன்னா அது வந்து பெரிய பெரிய பாட்டிலாக இருந்தது. அப்புறமா இன்னொருத்தர்கிட்ட போனோம். இது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். எனக்கு ஒன்று, என் தங்கச்சிக்கு ஒன்று. ஆனால் பார்த்திங்கன்னா பேசி வாங்கினோம். அறுபது ரூபா எழுபது ரூபா சொன்னாங்க. நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு கேட்டோம். சரின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. எந்த ஊரில் எந்த ஒரு பொருள் வாங்கும்போதும் நீங்கள் வந்து ரேட்டை வந்து கரெக்டாக சொல்லி வாங்குங்க. இல்லாட்டி ஏமாற்றிட்டு அவ்வளோ பொருளுக்கு தான் வாங்கினீங்க, பொருள் கையில் வாங்கிட்டீங்க, காசு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. எங்கக்கிட்டேயும் அப்படி தான் ஐம்பது ரூபான்னு சொல்லிவிட்டு திரும்ப பொருளை கொடுக்கும்போது அறுபது ரூபா, நாங்கள் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுவும் இல்லாமல் நான் வீடியோ வேறு எடுத்துகிட்டு இருந்தேன்னா அவங்க சொன்னது வந்து இருந்தது. அதனால அவங்க வந்து ஐம்பது ரூபா சரின்னு சொல்லி ரொம்ப முகம் சுளிச்சிட்டு தான் வாங்கிக்கிட்டாங்க. கடைசியாக கொண்டு வந்து எங்கள் வீட்டில் கொடுத்தா, இது பாட்டில் என்ன பாட்டில் தெரியுமா, சரக்கு பாட்டில் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை போய் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்ணு இது அந்த லைட்டு நம்ம வாங்கினா வீட்டிலேயே செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தா. பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டோவில் ஏறி வந்தாச்சு. நைட் டயத்தில் பாருங்கள் எப்படி இருக்குது சிட்டிக்குள்ளே அப்படின்றத. நல்லா சூப்பராக காற்றடிச்சிது. எங்கே பார்த்தாலும் வண்டி சத்தம், லைட்டு வெளிச்சம்தான். இந்த மாதிரி நைட்டில் ரைடு பண்ணுறது உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்றத சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஜாலியாக முடிச்சுட்டு வந்துட்டோம். இதுதான் நாங்கள் வாங்கின ஒரே பொருள். கடைசிக்கு சிரிச்சிட்டாங்க, இந்த பாட்டில் போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது, வாங்கிட்டு வந்துட்டோம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ இந்த மாதிரி தான் போகுது.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த லைட்டு நல்லா இருக்கா, ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படின்றத சொல்லுங்கள். நாங்கள் ஒரு ஆர்வக்கோளாறில் பேரம் பேசி வாங்கிட்டு வந்துட்டோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இவ தான் என்னோடய தங்கச்சி.